அடுத்து இணைந்து கொள்கின்றார் திருக்குறள் தொண்டர் sivakami Shanmugasundaram அவர்கள் சென்னையிலிருந்து.
அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். ஜெர்மன் தமிழருவி வானொலி நேயர்கள் அனைவருக்கும் sivakami Shanmugasundaramத்தின் குறள் வணக்கம்.
வணக்கம் அம்மா.
திருக்குறளை பற்றிய தகவல்களை அறிவோம். திருக்குறளை இயற்றியவர் திருவள்ளுவர். இந்நூல் தனிநபர் அடிப்படை நல்லொழுக்கம், ஆட்சியாளர் மற்றும் அமைச்சர்களின் ஒழுக்கங்கள், அரசியல் மற்றும் சமூகம், நட்பு, காதல், தாம்பத்தியம் மற்றும் அகவாழ்வு பற்றிய அதிகாரங்களைக் கொண்டது. இயற்றப்பட்ட காலத்திலிருந்து குறள் அற, சமூகம், அரசியல், பொருளாதாரம், மத, தத்துவ மற்றும் ஆன்மீகத் துறைகளைச் சார்ந்த அறிஞர்களாலும் தலைவர்களாலும் பரவலாக போற்றப்படுகிறது. தமிழ் இலக்கியங்களில் மிகவும் அதிகமாக மொழிபெயர்க்கப்பட்ட நூலாகவும், அதிகம் சுட்டப்பட்ட நூலாகவும், அதிகம் சுட்டப்படக்கூடிய நூலாகவும் இது திகழ்கிறது. உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அன்பு சகோதரி sivakami Shanmugasundaram, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா, சென்னை. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம், தமிழருவி வானொலி, ஜெர்மனி.
மிக்க நன்றிகளம்மா. திருக்குறள் பற்றிய தகவல்களோடு இணைந்திருந்தார் திருமதி sivakami Shanmugasundaram அவர்கள். இவர் திருக்குறள் பற்றி பல ஆராய்வுகளை செய்து திருக்குறள் தொண்டர் என்ற விருதை பெற்றிருக்கின்றார். தொடர்ந்து இணைந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.